ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோவில் ஆப்ஷன் கிரீக்ஸை பற்றி பார்க்கலாம். ஆப்ஷன் கிரீக்ஸில் உங்களுக்கு delta value, vega, theta, rho, gamma இது எல்லாத்தையும் நாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஆப்ஷன் கிரீக்ஸில் இந்த ஒவ்வொரு வேல்யூவும் தனித்தனியாக நம்ம வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆப்ஷன் செயினில் ஒவ்வொரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லேயும் எக்ஸ்பைரி டே அன்னைக்கு இது எப்படி settlement நடக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த ஆப்ஷன் கிரீக்ஸையும் புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு எக்ஸ்பைரி டே அன்னைக்கு settlement எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு டைம் நம்ம பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள், உங்களுக்கு நிஃப்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 28 ஆகஸ்ட்டு எக்ஸ்பைரி டே வந்து முடிஞ்சிடுச்சு. ஓகேவா? இதோட டேபிள் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாருங்கள், உங்களுக்கு அண்டர்லைங் வேல்யூ பாருங்கள், 24,500.90 காசு அப்படின்னு சொல்லி க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த 90 காசு அப்படின்றத நீங்கள் கவனமாக எடுத்துக்கோங்க. இதில் பாருங்கள், இப்போது கால் ஆப்ஷனுக்கும் புட் ஆப்ஷனுக்கும் 24,500 அப்படின்றது சென்டர் பாயிண்ட்டாக வந்திருக்கு. இப்போ கால் சைடு பாருங்கள், 24,500 அப்படின்றது அர்த்தமணியாக க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த இடத்துல பாருங்கள், 90 காசு அப்படின்றத இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கு settlement ப்ரைஸாக கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு 0.05 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே 0 ஆகிடுச்சு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், 90 காசு நமக்கு settlement ப்ரைஸாக கொடுத்துருக்காங்க. மீதி இங்கே இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு 0.05 அப்படின்னு சொல்லி க்ளோஸ் வச்சுருக்காங்க. இந்த அர்த்தமணியில் எதனால் நமக்கு வந்து 90 பைசா வச்சுருக்காங்கனாக்க, இதோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் பாருங்கள் 24,500. ஆனால் அண்டர்லைங் வேல்யூ 24,500க்கு மேலே போயிட்டு 90 காசு க்ளோஸ் வச்சதுனால இந்த அர்த்த மணிக்கு 90 காசு வந்து ப்ரீமியமாக கொடுத்துட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த எல்டிபி ப்ரைஸ் நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணும்போது இதோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவுக்கு நமக்கு போகும். இந்த இடத்துல பாருங்கள், போயிட்டு ஆல் ஹிஸ்டாரிக்கல் டேட்டா அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்படி செலக்ட் பண்ணும்போது டிஃபால்ட்டாக 1 மந்த்துக்கு டேட்டா கிடைக்கும். ஓகே, அது அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல பாருங்கள், settlement ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எல்டிபி ப்ரைஸுக்கும் இந்த க்ளோஸ் ப்ரைஸுக்கும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இதிலேருந்து settlement ப்ரைஸ் அப்படின்றது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக settlement ப்ரைஸுன்றது எவ்ரிடே எப்படி க்ளோஸ் ஆகுனாக்க லாஸ்ட்டு ட்ரேடு ப்ரைஸ் பார்ப்பாங்க. இந்த இடத்துல பாருங்கள், மேலே லாஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த லாஸ்ட் ப்ரைஸ் அப்படின்றது 287.50 காசு அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த லாஸ்ட் ப்ரைஸ்லேருந்து மார்க்கெட்டு க்ளோஸ் ஆகும்போது கடைசி 30 நிமிஷம் வால்யூம் வெயிட்டட் ஆவரேஜ் ப்ரைஸ் என்ன வருதோ அதுதான் க்ளோஸ் ப்ரைஸாக கொடுப்பாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், இதில் எல்டிபி ப்ரைஸ் வந்து 287.50 காசு. ஆனால் க்ளோஸ் ப்ரைஸ் பாருங்கள் 299.70 காசு. ஓகேங்களா? எல்டிபி ப்ரைஸை விட க்ளோஸ் ப்ரைஸு அதிகமாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ளோஸ் ப்ரைஸ் தான் இங்கே நமக்கு settlement ப்ரைஸாகவும் வரும். பாருங்கள், 299.70 காசு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல ஜூம் பண்ணியிருக்கேன். settlement ப்ரைஸ் அப்படின்றது ஒன்று நமக்கு கிடைக்கும், இன்னொன்று லாஸ்ட் ப்ரைஸ் அப்படின்றது ஒன்று கிடைக்கும், இன்னொன்று க்ளோஸ் ப்ரைஸ் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். இந்த க்ளோஸ் ப்ரைஸ் என்ன நடக்குதோ அதுதான் settlement ப்ரைஸாகவும் நமக்கு வரும். இந்த எல்டிபி ப்ரைஸ்லேருந்து க்ளோஸ் ப்ரைஸ் எப்படி எடுக்கிறாங்கன்னா, இந்த இடத்துல பாருங்கள், எல்டிபி ப்ரைஸ் வந்து 287.50 காசு இருக்குது. அதாவது மார்க்கெட்டு க்ளோஸ் ஆகும்போது கடைசி 30 மினிட் இருக்குது இல்லையா, அந்த கடைசி 30 மினிட்டோட வால்யூம் வெயிட்டட் ஆவரேஜ் ப்ரைஸை தான் க்ளோஸ் ப்ரைஸாக எடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது 287 அப்படின்றது எல்டிபி ப்ரைஸாக இருந்திருக்கு. வால்யூம் வெயிட்டட் ஆவரேஜ் ப்ரைஸ் அப்படின்றது 299.70 காசாக இருக்குது. இந்த க்ளோஸ் ப்ரைஸும் இந்த settlement ப்ரைஸும் எப்போவுமே ஒன்றா தான் வரும். சரிங்களா? இந்த settlement ப்ரைஸும் இந்த க்ளோஸ் ப்ரைஸும் ஒன்றா தான் வரும். ஆனால் எக்ஸ்பிரி டே அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த settlement ப்ரைஸ் அப்படின்றது அண்டர்லைங் வேல்யூவாக வரும். அண்டர்லைங் வேல்யூ வந்து என்ன ப்ரைஸில் போய் க்ளோஸ் ஆச்சோ அதுதான் settlement ப்ரைஸ் அப்படின்னு வரும். அந்த அடிப்படையில் பாருங்கள், உங்களுக்கு 24,500.90 காசு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அப்போது இங்கே எல்லாமே பாருங்கள், எல்டிபி ப்ரைஸில் இருந்து கடைசி 30 நிமிஷம் வால்யூம் வெயிட்டட் ஆவரேஜ் ப்ரைஸ் என்ன நடந்துச்சோ அதை தான் settlement ப்ரைஸாக இந்த ஏரியாவில் வந்து கொண்டு வந்துகிட்டே இருந்திருப்பாங்க. ஃபைனலாக எக்ஸ்பைரி டே அன்னைக்கு மட்டும் பாருங்கள், இங்கே அண்டர்லைங் வேல்யூ வந்து என்ன ப்ரைஸில் போய் க்ளோஸ் ஆகுதோ அதை தான் வந்துட்டு settlement ப்ரைஸாக நமக்கு வந்து கொடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது 24,500க்கு மேலே வெறும் 90 காசு மட்டும் மேலே க்ளோஸ் வச்சதுனால இதோட எல்டிபி ப்ரைஸ் பாருங்கள் 90 காசு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல அண்டர்லைங் வேல்யூ வரும். இதை நீங்கள் கவனமாக புரிஞ்சுக்கணும். இதை நீங்கள் கவனமாக புரிஞ்சுக்கிட்டால் தான் option greeks எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றது நமக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் option greeks கற்றுக்கிறது எதுக்காகனாக்க, ஒவ்வொரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லேயும் ரியல் வேல்யூ எவ்வளோ இருக்குது, டைம் வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு சொல்லி ரெண்டாக பிரித்து பார்க்குறது தான் ஆப்ஷன் கிரீக்ஸோட பேசிக்கான ஒரு விஷயம். இந்த அடிப்படையில் பார்க்கும்போது பாருங்கள், உங்களுக்கு இதில் ரியல் வேல்யூ அப்படின்றது வெறும் 90 காசு தான் இருக்குது. இந்த மீதி இங்கே இருக்குது, இவ்வளோ நாளாக இதுக்கு முன்னாடி இருந்தது இல்லையா, இவ்வளோ ப்ரைஸ் இதுக்கு முன்னாடி இருந்தது இல்லையா, இது எல்லாமே வந்து டைம் வேல்யூ தான். பாருங்கள், ஒரு நாள் முன்னாடி வந்து 241 ரூபா எல்டிபி ப்ரைஸாக இருந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து ப்ரைஸ் க்ளோஸ் ஆகும்போது வெறும் 90 பைசாவில் தான் போய் க்ளோஸ் வைக்கிது. அப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, எக்ஸ்பைரி டே அன்னைக்கு இதுதான் ரியல் வேல்யூ, அதுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே டைம் வேல்யூ அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்து நீங்கள் ஆப்ஷன் கிரீக்ஸோட வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன், அதை எப்படி நம்ம மார்க்கெட்டில் அப்ளை பண்ணி ட்ரேடிங் பண்ணுன்றது உங்களுக்கு புரிய வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸை மட்டும் நாம் எடுத்து வச்சு இதுக்குள்ளே எவ்வளோ டைம் வேல்யூ இருக்குது, எக்ஸ்பைரி டே அன்னைக்கு ரியல் வேல்யூ எப்படி settlement ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நம்ம எடுத்து வச்சு அனலைஸ் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.